ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கோழி வச்சு ஈஸியாக எப்படி அரை மணி நேரத்தில் வறுவல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கலாம். நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். மஞ்சள், மிளகு, சீரகம், பூண்டை தட்டி போட்டிருக்கேன். இதை வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். இதிலே தண்ணி வரும். இப்போ வந்து இது விசில் போட்டு வச்சிடலாம். மூணு விசில் வரட்டும்.
ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம் மிளகு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கைப்பிடி அளவு உப்புத்தூள் போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வேக வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசால் தூள், இது ரெண்டு மட்டும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு இப்போ உப்புத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நாம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
சுவையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.